Jai Sairam. Welcome back to my channel. இந்த பதிவில் ஆடி பூரம், அதாவது ஏழாம் தேதி புதன்கிழமை ஆடி பூரம் வருது. அதுக்கான பதிவு தான், அதை பற்றி தான் இதில் ஷேர் பண்ணுறேன். அது என்னோட சே வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பிகையின் சக்தி அதிகரித்து காணப்படும். அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் அம்பிகையிடம் நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது அப்படியே நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. வேண்டுதல் நிறைவேறியவங்க ஆடி மாதத்தில் பொங்கல் வச்சு மாவிளக்கேற்றி அப்புறம் கூழ் ஊற்றி இந்த மாதிரியெல்லாம் அவங்களோட வேண்டுதலை வந்து நிறைவேற்றிக்குவாங்க. ஆடியில் வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா அந்த பிரார்த்தனையை அம்மன் நிச்சயம் நிறைவேற்றுவாளாம். ஆடி மாதத்துல ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறுக்கு அடுத்தபடியா மிக சிறப்பான நாள் என்னன்னா ஆடி பூரந்தாங்க. இந்த ஆடி பூரத்துல அம்மனை வழிபடுறவங்களுக்கு அவர்கள் வேண்டிய வரங்கள் நிச்சயம் கிடைக்கும். அதிலும் பூர நட்சத்திரம் வந்து உச்சம் பெற்றிருக்கும் சமயத்துல அம்பிகையிடம் எந்த வேண்டுதல் வச்சாலும் அது அப்படியே நிறைவேறும். அப்படி அது அதுதான் உண்மை. நீங்க வந்து கண்டிப்பா எந்த வேண்டுதல் இருந்தாலும் இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு வைங்க. ஆடிப்பூர வழிபாடு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துல வரும் மிக விசேஷமான விழாக்கள்ல ஒண்ணுதான் ஆடிப்பூரம். இது வந்து ஆண்டாள் அவதரித்த நாள் அப்படிங்கிறதுனால அனைத்து, அதாவது ஆண்டாள் கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா வைணவ ஸ்தலங்கள்ல ஆடிப்பூர விழா வெகு சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஆடிப்பூரத்தன்னைக்கு அம் அனைத்து அம்பாளுக்கும், அதாவது அனைத்து அம்மன் கோயில்ல பார்த்தீங்கன்னா அம்பிகைக்கு வளைகாப்பு திருவிழா, ஊஞ்சல் உற்சவம் இது எல்லாமே நடத்துவாங்க. சில இடங்கள்ல இந்த நாள்ல பால் குடம் ஏந்தி வந்து அம் அம்மனுக்கு வந்து பாலபிஷேகம் செய் செய்யறதும் வழக்கமா வச்சிருப்பாங்க. இந்த ஆடிப்பூர வழிபாடு யார் செய்யலாம் அப்படின்னா பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாதவங்க, எத்தனையோ விரதம் இருந்து குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, குழந்தையே பிறக்காதுன்னு டாக்டர்ஸ் எல்லாம் கை சொல்லி கைவிட்டவங்க, குழந்தைக்காக சிகிச்சை எடுத்துட்டு இருக்கிறவங்க, திருமணம் ஆகாதவங்க, திருமணத்துல தொடர்ந்து பல தடைகள் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, திருமண பாக்கியம் தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்க எல்லாருமே ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்பிகையை வழிபட்டா நிச்சயம் கை மேல பலன் கிடைக்கும். அதாவது வீட்டில் நம்ம வீட்டிலேயே கூட எளிமையான முறையில் இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு இந்த பூஜையை நாம செய்யலாம். குழந்தை இல்லாத எத்தனையோ பேருக்கு வந்து இந்த பரிகாரம் செஞ்சு கண்டிப்பா வந்து இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு வேண்டவங்களுக்கு கண்டிப்பா ஆண் குழந்தையும் கிடைக்கும்.
அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் ஆறாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தி ஒன்றுக்கு மேலேயே பூர நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. ஆகஸ்ட் ஏழு புதன்கிழமை ஃபுல்லாகவே பூர நட்சத்திரம் இருக்குதுங்க. அதாவது நைட்டு ஒன்பது மணி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்கு. அதனால நீங்க வந்து அந்த புதன்கிழமை வந்து இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். ஒன்று நீங்கள் கோயிலுக்கு போய் செய்கிறதா இருந்தாலும் செய்யுங்க. வீட்டில் வந்து நீங்கள் அம்மன் ஃபோட்டோ வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த அம்பால ஒரு மனையில் வந்து ஒரு துணி விரித்து சிகப்பு கலரில் வந்து ஒரு துணி இருந்தால் அதை வந்து அந்த மனை மேலே அந்த வஸ்திரத்தை விரித்து அம்பிகையின் படத்தை வச்சு அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சு பூ பூக்கள் எல்லாமே வச்சு அலங்காரம் பண்ணி அம்பிகையை அலங்கரித்து ஒரு டஜன் கண்ணாடி வளையலை வாங்கி வந்து வளையலால் அம்பிகைக்கு மாலை சூட்டி அணிவிங்க, சூட்டுங்க, மாலை வந்து சூட்டுங்க. திருமணம் வளகாப்பு போது பெண்களுக்கு வந்து வைப்பதை போல அம்பாளுக்கும் நீங்கள் நலுங்கு வச்சு அம்பாளை வந்து நல்லா சந்தனம் பாதத்துலலாம் சந்தனம் பூசி நல்லா வந்து நீங்கள் நமக்கு என்ன பண்ணுவோமோ அதே போல் நீங்கள் அம்பாளுக்கு செஞ்சு சர்க்கரை பொங்கல் பாயாசம் இப்படி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வந்து செய்யுங்க. அது செய்ய முடியலை அப்படின்னா பரவாயில்ல, எளிமையா சர்க்கரை கலந்த பால் பழம் மட்டும் கூட நீங்க வைக்கலாம். தீபதூப ஆராதனை காட்டி அம்பாளை வந்து மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ வீட்டில் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, அம்மன் படத்தை அந்த மனையில வச்சிருக்கீங்க இல்லையா, அதை எடுத்துட்டு சுவாமி அறையில வழக்கமா இருக்கிற இடத்துல வச்சிருங்க. அந்த மணப்பலகையில எடுத்து வந்து கிழக்கு அல்லது மேற்கு முகமா போட்டு யாருக்கு திருமணம் நடக்கணுமோ அந்த பெண் அல்லது அந்த பையனை வந்து அந்த மனையில உட்கார வச்சு, அதே போல யாருக்கு குழந்தை பிறப்பதற்காக நீங்க பரிகாரம் செய்யணுமோ அவங்களையும் அதே போல உட்கார வச்சு கையில சந்தனம் இது எல்லாமே பூசி வளகாப்பு நடத்துவது போல பண்ணி பன்னீர் தெளிச்சு அட்சதை போட்டு வீட்டில் இருக்கிறவங்க பெரிய ஆசீர்வாதம் பண்ணுங்க. சீக்கிரமா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், கல்யாணம் திருமணம் பாக்கியம் கூடி வரணும் அப்படின்னு. அந்த மனைப்பலகையில உட்கார்ந்து இருப்பவங்களும் நீங்க என்ன பண்றீங்கன்னா, தாயே நீ அமர்ந்த பலகையில உன்னை உன்னோட மடியில உட்கார்ந்துருக்கிறது மாதிரி நான் வந்து உட்கார்ந்துருக்கிறேன், நான் இப்போ உன் மடியில உட்கார்ந்துருக்கிறேன், சீக்கிரமே எனக்கு இது போல உங்களுக்கு திருமணம் நடக்கணுமா இல்லை குழந்தை பாக்கியம் வேணுமா, அதை வந்து நினைச்சு அம்பாள் கிட்ட மனது உருக வேண்டி நீங்க வந்து எனக்கு அருள் புரியணும் தாயே அப்படின்னு மனமுருகி கண்ணீர் விட்டு நீங்க பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள பெரியவங்க வந்து அந்த சுமங்கலி பெண்கள் யாராச்சும் தேங்காய் பழம் வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வந்து கொடுத்து அவங்களுக்கு அவங்க அவங்க வந்து கண்டிப்பா உங்களை வந்து ஆசீர்வதிப்பாங்க. குழந்தை பிறக்கணும் இது மாதிரி என்ன செய்யறீங்களோ எந்த இப்படி யாருக்காச்சும் கொடுத்து நீங்க செய்யுங்க. அதே போல பெரியவங்க கிட்ட இருந்து அந்த வளையல் அந்த மஞ்சள் கயிறு இது மாதிரி வந்து உங் உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களோட முந்தானையில் வந்து வாங்கிக்கோங்க. இப்படி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ஆரி பூ ஆடி பூரத்தன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். இந்த ஆடி பூரத்தன்று யாருக்காவது பரிகாரம் செய்கிறவங்க அன்னைக்கு நீங்கள் வந்து முடிஞ்சால் விரதம் இருங்க. விரதம் இருந்து நீங்கள் இந்த ப இதை வந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கோயில் பக்கத்தில் கோயில் இருக்குது அப்படின்னா நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிவ் சிவப்பு கலர் பச்சை கலர் ஏதாச்சும் வளையல் வாங்கி கொடுங்க. அதை அம்பாளுக்கு சாத்துவாங்க. அப்படி அம்பாளுக்கு பாதி சாத்திட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லைன்னா அம்பாளுக்கு சாத்தின வளையல் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் அங்கேயே உங்கள் கையில் வந்து அணிவிச்சுக்கோங்க. நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறை நிறைவேறும். இந்த ஆடிப்பூரத்துக்கு அவ்வளவு மகிமை இருக்குது. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணுமா, திருமணம் நடக்கணுமா அப்படிங்கிறத உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ வேண்டிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த அம்பல் அம்பாலோட வளையலை வாங்கி அர்ச்சகரிடம் கொடுத்தீங்க அப்படின்னா அவர் திருப்பி கொடுப்பாரு. உங்கள் பேரில் வந்து அர்ச்சனையும் பண்ணிக்கோங்க. இப் நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக அடுத்த ஆடிப்பூரத்தன்னைக்கு உங்கள் வீட்லேயும் திருமணமும் நடந்திருக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைச்சிருக்கும். இதை வந்து நம்பிக்கையாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.